வணக்கம் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத் தலைப்புச் செய்திகள் உற்பத்திக்கான இந்தியா திட்டம் உலக அளவில் முக்கியத்துவம் பெற்று வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் புற்றுநோய் சிகிச்சையில் இந்தியா பெரும் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் கப்பலிலிருந்து எதிரியின் இலக்குகளை தாக்கும் ஏவுகணை சோதனையை இந்திய கடற்படை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளது யுக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரிய படைகளும் ஈடுபட்டுள்ளதாக ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது இனி விரிவான செய்திகள் உற்பத்திக்கான இந்தியா திட்டம் உலக அளவில் முக்கியத்துவம் பெற்று வருவதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் ஐபோன் உதிரிப்பாக தொழிற்சாலைகள் அனைத்தும் அடுத்த ஆண்டிற்குள் இந்தியாவிற்கு மாற்றப்படும் என்று ஆப்பிள் நிறுவனம் தெரிவித்திருப்பது குறித்த செய்திகளை அவர் தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார் இது உலகளாவிய உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு அதிகரித்து வருவதை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார் புற்றுநோய் சிகிச்சையில் இந்தியா பெரும் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் மகாராஷ்டிராவில் உள்ள சத்ரபதி சாம்பாஜி நகர் அரசு புற்றுநோய் மருத்துவமனையில் அதிநவீன ட்ரூபீம் சாதனத்தின் சேவையை தொடங்கி வைத்து அவர் பேசினார் புற்றுநோய் பாதிப்பை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிவது மற்றும் சிகிச்சை மையங்களை அதிக அளவில் திறப்பது போன்ற நடவடிக்கைகளில் மத்திய அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாக அவர் கூறினார் பாதிப்பு கண்டறியப்பட்டதிலிருந்து முப்பது நாட்களுக்குள் சிகிச்சை தொடங்கப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார் ட்ரூபீம் சாதனம் புற்றுநோய் பாதிப்பை துல்லியமாக கண்டறிய உதவிகரமாக இருக்கும் என்றும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார் தீவிரவாதத்திற்கு எதிராக நாட்டு மக்கள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி மன் கி பாத் உரையில் குறிப்பிட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார் பிரதமரின் உரை குறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள அவர் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தில் நீதியை நிலைநாட்ட தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ளும் என்று பிரதமர் உறுதியளித்திருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார் டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தை முன்னெடுத்துச் செல்லும் விதமாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்திற்கு உட்பட்ட தேசிய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பக் கழகம் எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது இத்துறையின் செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணன் முன்னிலையில் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது அப்போது பேசிய அவர் கல்வி நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்கள் மற்றும் அரசு அமைப்புகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு நாட்டின் டிஜிட்டல் கட்டமைப்பை வலுவானதாக்க உதவும் என்றார் அத்துடன் எதிர்காலத்திற்கு ஏற்ற தொழிலாளர்களை உருவாக்கவும் இந்த ஒப்பந்தங்கள் வகை செய்யும் என்றும் திரு கிருஷ்ணன் குறிப்பிட்டார் உத்தராகண்டில் சார்தாம் மற்றும் ஹேம்குண்ட் சாஹிப் புனித யாத்திரையில் பங்கேற்க பாகிஸ்தானைச் சேர்ந்த எழுபத்தி ஏழு பேரின் பதிவை உத்தராகண்ட் மாநில அரசு ரத்து செய்துள்ளது நைனிடாலில் இதனை தெரிவித்த அம்மாநில சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு சாத்பால் மகாராஜ் இந்த யாத்திரையில் பங்கேற்கும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய மாநில அரசு உறுதிபூண்டுள்ளதாக கூறினார் சார்தாம் யாத்திரைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முடிவடைந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர் நூற்று எண்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த இருபத்து ஐந்தாயிரம் சர்வதேச யாத்திரிகர்கள் உட்பட இருபத்தி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் இதில் பங்கேற்க பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார் இந்த பயணத்திற்கான ஹெலிகாப்டர் டிக்கெட்டுகள் கள்ளச்சந்தையில் விற்பனை செய்யப்படுவதை தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு சாத்பால் மகாராஜ் கூறினார் கப்பலிலிருந்து எதிரியின் இலக்குகளை தாக்கும் ஏவுகணை சோதனையை இந்திய கடற்படை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளது பல்வேறு இடங்களில் நிறுத்தப்பட்டுள்ள கடற்படை கப்பல்களிலிருந்து இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக கடற்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் எத்தகைய சூழலிலும் நாட்டின் கடலோர பகுதிகளை பாதுகாக்க கடற்படை தயார் நிலையில் இருப்பதை இந்த சோதனை உறுதி செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பாகிஸ்தானுடன் தொடர்புடைய ஆயுத கடத்தல் கும்பலைச் சேர்ந்த ஒருவர் பஞ்சாப் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் உளவு தகவலின் அடிப்படையில் பஞ்சாப் காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையின் போது அமிர்தசரஸை சேர்ந்த அபிஷேக் குமார் என்பவர் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டார் அவரிடமிருந்து ஏழு துப்பாக்கிகள் தோட்டாக்கள் உள்ளிட்ட ஆயுதங்கள் மற்றும் ஒன்றரை லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் கைப்பற்றப்பட்டிருப்பதாக பஞ்சாப் காவல்துறை டிஜிபி திரு கௌரவ் யாதவ் தெரிவித்துள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் இஸ்ரோ முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கனின் உடல் முழு அரசு மரியாதையுடன் பெங்களூருவில் இன்று தகனம் செய்யப்பட்டது முன்னதாக பெங்களூரு ராமன் ஆராய்ச்சி மைய வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு கர்நாடக ஆளுநர் திரு தாவர் சந்த் கெலாட் முதலமைச்சர் திரு சித்தராமையா இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் மற்றும் ஏராளமான விஞ்ஞானிகள் அஞ்சலி செலுத்தினர் பின்னர் ஹெபல் மயானத்திற்கு கஸ்தூரி ரங்கனின் உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது இந்திய கடற்படை கப்பலான ஐஓஎஸ் சாகர் இரண்டாம் கட்ட கூட்டு கண்காணிப்பு பணிக்காக மொரிஷியஸ் நாட்டின் போர்ட் லூயிஸ் துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது கடந்த ஐந்தாம் தேதி கர்நாடகாவில் உள்ள கார்வார் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட இந்த கப்பலில் மொரிஷியஸ் உட்பட இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் உள்ள ஒன்பது நாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு கடற்படை வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர் நட்பு நாடுகளுடனான கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது என்ற மத்திய அரசின் உறுதிப்பாட்டின்படி இந்த கப்பல் மொரிஷியஸ் சென்றுள்ளது ஐஓஎஸ் சாகர் கப்பலில் சென்றுள்ள வீரர்களை மொரிஷியஸ் பிரதமர் அலுவலக அதிகாரிகள் மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகள் வரவேற்றனர் யுக்ரைனுக்கு எதிரான போரில் தங்களது படைகளுடன் இணைந்து வடகொரிய படைகளும் தாக்குதல் நடத்தி வருவதாக ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது கொண்டுள்ளது கர்ஸ்க் எல்லைப் பகுதியில் வடகொரிய படைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் ரஷ்ய ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் வேலரி ஜெரசிமோம் கூறியுள்ளார் ரஷ்ய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளரும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார் பங்களாதேஷில் பொதுத் தேர்தலை உரிய நேரத்தில் நடத்தாவிட்டால் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாக நேரிடும் என்று அந்நாட்டைச் சேர்ந்த அரசுசாரா அமைப்புகள் தெரிவித்துள்ளன டாக்காவில் கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகியான பேராசிரியர் முஸ்தபிசூர் ரஹ்மான் ஜனநாயக ரீதியிலான தேர்தல்கள் தாமதமானால் தொழில்துறை முதலீடுகள் சவால்களை சந்திக்க நேரிடும் என்று கூறினார் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அரசியல் நிலைத்தன்மை அவசியம் என்று குறிப்பிட்ட பேராசிரியர் திரு ரஹ்மான் வியட்நாம் நாடு முன்னூற்று அறுபது பில்லியன் டாலர் அளவிற்கு அந்நிய முதலீடுகளை ஈர்த்துள்ள நிலையில் பங்களாதேஷில் இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர் அளவிற்கே முதலீடுகள் வரப்பெற்றுள்ளதை சுட்டிக்காட்டினார் முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது கொழும்பில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது மழை காரணமாக தாமதமாக தொடங்கிய இப்போட்டி முப்பத்தொன்பது ஓவராக குறைக்கப்பட்டதை அடுத்து முதலில் பேட் செய்த இலங்கை அணி முப்பத்தெட்டு புள்ளி ஒரு ஓவரில் நூற்று நாற்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது நூற்று நாற்பத்தெட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி இருபத்தொன்பது புள்ளி நான்கு ஓவரிலேயே ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தொன்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது சைப்ரஸ் இளையோர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஷௌப்ரியா கிரான் ஜாவாஜி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் நிக்கோஷியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினாறு இருபத்தொன்று என்ற செட்கணக்கில் சவுதி அரேபியாவின் ஆதித்யா கிரணை வென்றார் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இஷிதா நேகி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்திய வீரர்கள் பதினான்கு பேர் ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர் ஜார்டனின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் வன்ஷிகா ஸ்வி கோமல் நவ்யா சுனைனா உட்பட பத்து பேர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர் ஆடவர் பிரிவில் சான்ஸ்கர் அட்ரம் ருத்ராக் சிங் அபிஜித் லக்ஷே ஆகியோர் இறுதியாட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர் மான்செஸ்டரில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிருப்திக் ராய் சாயாலி வாணி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று எட்டு பன்னிரண்டு பத்து ஏழு பதினொன்று எட்டு பதினொன்று பதினொன்று ஐந்து என்ற செட்கணக்கில் லக்சம்பர்கின் சாரா சுவிட்சர்லாந்தின் ராச்சல் மோரட் இணையை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் உற்பத்திக்கான இந்தியா திட்டம் உலக அளவில் முக்கியத்துவம் பெற்று வருவதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் புற்றுநோய் சிகிச்சையில் இந்தியா பெரும் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார் கப்பலிலிருந்து எதிரியின் இலக்குகளை தாக்கும் ஏவுகணை சோதனையை இந்திய கடற்படை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ளது யுக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரிய படைகளும் ஈடுபட்டுள்ளதாக ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது இத்துடன் இந்த அறிக்கை நிறைவடைகிறது